Jothidakkalai Or Aivu. ஆசிரியர் ஜி. ஜி. ஜெயராமன். ஜோதிடம் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் தலை சிறந்தது, உன்னதமானது. கணிதம் அறிவு ஆராய்ச்சி என்று ஆச்சரியப்படத்தக்கது. கணிதம் பிரசன்னம் ஆருடம் என மூன்று பிரிவுகள் உள்ளன. அவரவர் பிறந்த காலத்தில் கிரக நிலையைக் கொண்டு ராசி, லக்னம், அம்ச லக்னம், திரேக்காணம் முதலிய லக்னங்களை கணித்து அறிந்து பன்னிரண்டு பாவங்களின் நிலைகளையும் தெரிவிப்பது ஜாதகம். பாவம் எது, புண்ணியம் எது என்ற குழப்பத்தை தெளிவுபடுத்தி மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல, வேறு சிலவும் வேண்டும். அது எது என்பதை நூல் எடுத்து சொல்கிறது. இந்நூல் கிடைக்குமிடம் ஆனந்த நிலையம், செல் நம்பர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு மற்றும் ஒன்பது நான்கு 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 மூன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்று.